வண்ணாரப்பேட்டையில இஸ்லாமிய மக்கள் தாக்கப்படுறாங்க, வாய் திறக்கல. இந்த சூப்பர் ஸ்டார் புடுங்கி வாய் திறந்து பேசினாரா?
சூப்பரகோ அன்பே சிவம்.
இப்ப வாய் திறக்க மறுக்கல, இதே போல மூடிக்கிட்டு இருக்கணும், எப்பயும் மூடிக்கிட்டு இருக்கணும்.
பொறுமையே பெருமை. சாருக்கு கேரம் ஆடுறது பிடிக்கல போல இருக்கு, நாம வேற விளையாட்டு விளையாடலாம்.
தட்டு தவறி வாய் திறந்த விபரீதமா போகும்.
இங்கி பிங்கி பாங்கி
ஃபாதர் கேட.
நீ செல்லூர் ராஜுவை முட்டாளுங்கிற, ரஜினிகாந்த் போன்றவற்ற அதிகாரம் போனா செல்லூர் ராஜுவே ஆக சிறந்த அறிவாளி போல தெரியும்.
இனஃப்டா, அடிச்சிடு.
நான் யாரோட தம்பி தெரிஞ்சு பாரு, என் மேல கைய வச்ச
சொன்ன உடனே தெரியுது ராமன் தம்பி லட்சுமணனா இல்ல தர்மன் தம்பி அர்ஜுனனா? உன் அண்ணன் ஒரு ஊர் பொறுக்கி, நீ ஒரு தெரு பொறுக்கி.
இன்னைக்கு பார்க்க போற டாபிக் ரீசெண்டா வைரலான வீடியோ தான். அதுவும் நம்ம சீமான் அண்ணனோட வீடியோ தான். அதை பத்தி பப்ளிக் கிட்ட ஒப்பீனியனா கேட்டிருக்கோம். அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை போய் பார்க்கலாம் வாங்க.
இதோ வந்துட்டேன்.
இப்போ ரிலீஸ் பண்ணது வந்து ரொம்ப நாளா எப்பயோ எடுத்த வீடியோ மாதிரி தெரியுது. அப்பெல்லாம் விடாம இப்போ விடுறதுக்கு என்ன காரணம்?
ப்ராப்ளம் ஆகலான்னு சொல்லிட்டு இவரோட வீடியோ விட்டுருக்காரு.
ஓ, இவரை விட்டாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
இல்லையே, அது நான் இல்லையே. ஏமா இங்க பார், விட்டது நீதானே. பட்டு மாமிகிட்ட வந்து பட்டுன்னு உண்மையை ஒத்துக்கோ. வாடா
மாமா, விட்டது நீங்க தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
டேய், நீ என்ன இஸ்ரோல இருந்து ராக்கெட்டா விட்டுருக்க? அதை நான் பெருமையா என் பேரை போட்டு மெயின்டைன் பண்றதுக்கு.
அந்த மூணு வீடியோ இருக்குல்ல, அந்த மூணு வீடியோல உங்களுக்கு ஃபேவரட் எது?
ப்ரோ, என் மைண்ட் வேற வேற எங்கேயோ போகுது ப்ரோ.
பார்த்த வீடியோ எல்லாம் கண்ணு முன்னாடி வருதா?
நேற்று தான் அந்த வீடியோ பார்த்தேன்.
ஓகே.
அதில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி செல்லக்குட்டி அந்த மாதிரி ஏதோ சொன்னார். ஒய்ஃபு என் பொண்டாட்டி அப்படின்னாரு. அப்புறம் ஏதோ காலில் விழுந்துரும்னா ஏதோ சொல்லிட்டு இருந்தார் போல. ஆ, நல்லவன் இல்லை, கேடு கட்டவன். ஆ, கேடு கட்டவன் அது சொன்னார்.
ஏய் பொண்டாட்டி, அவனு கெட்டவன் இல்லடி,
பின்ன
கேடு கெட்டவன்.
பார்த்தாலே தெரியும்.
அது அவரோட பர்சனல் லைஃப், நம்ம எப்படி அதில் போய்.
அவர் எடுத்த பெரிய பெரிய படம்லாம் ஓடல,
இந்த இந்த படம் இது ஹிட் ஆயிடுச்சு.
சார், சினிமா மட்டும் எனக்கு தெரியும் நினைக்காதீங்க. இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே, இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
வீடியோ வந்து லிங்க் வந்தது, நான் ஓபன் பண்ணல, அது ஆடியோ கிளியரா இல்ல, அதனால நானும் விட்டேன்.
Okay okay.
என்ன அந்த எங்க இருக்கு?
அந்த தெரியுது பாரு ஒரு மரம். ஆமா, அங்க போய்
இது அவர் பேர் கெடுக்கிறதுக்காக விட்டதுன்னு நினைக்கிறேன், இல்ல யதார்த்தமா வெளியே வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது என்னன்னா அந்த வெப்சைட்லாம் பிளா பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ நிறையா இது வந்துருச்சு. ஸோ சீமானை வந்து நம்மளாம் படத்தினால தான் நடிச்சு வர முடியல, இதில் நடிச்சு நம்ம வந்துருவோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அவர் எவ்வளவு பண்ணிருக்காரு, அதை விட்டு இதை மட்டும் நோண்டி நோண்டி அவர் திட்டிட்டு இருக்கீங்க. போங்கண்ணா, அவர் எவ்வளவு பேசுறாரு, கிளம்புங்கண்ணா.
ஓலே ஓலே ஓலே
ஓலே ஓலே ஓலே.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ப்ரோ, என் ஃப்ரெண்டை சீமான் கட்சி ப்ரோ, ரொம்ப அசிங்கமா இருக்கு ப்ரோ இதை பாக்கிறதுக்கு.
இப்ப அவனா வெளியே அங்கிட்ட பேச முடியாதுல்ல அத்தாட்டி.
ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
என்ன ஆட்சியில உட்காரு நல்லா பண்ண நல்லா பண்ண சொல்லிங்க. இப்ப அவங்கள மாதிரி நீங்களே இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் எந்த டிஃபரன்ஸுமே இல்ல. அவங்க ஓப்பனா பண்றாங்க, நீங்க மறைச்சு பண்றீங்க, அதான் டிஃபரன்ஸ்.
ஆட்சியில உட்காந்தா இதுதான் பண்ணுவார் போல நிறைய, புரியுதுங்களா? ஆட்சியில உட்கார உட்கார சொல்லிடுறல, நம்ம ஆட்சி எதுவுமே பண்ண மாட்டா போல. ஆனா இதுதான் நிறைய பண்ணிருப்பா போல ரூம்ல நினைக்கிறேன். இவரு
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்காந்து. என்னைக்குதான் ஒழுங்கா வந்தது, இன்னைக்கு வர போகுது. எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தண்ணியும் வரல. போயிட்டு போயிட்டு வராண்டி.
அவர் தமிழால நஞ்ச மீது மீறி செய்யாம இருக்கு தமிழா சொல்றேன். அவர் தமிழாலே இல்ல ப்ரோ, அவர் கேரளா ப்ரோ. அவங்க தாத்தா பேரு யோகோபு. அவங்க அவர் பேர் வந்து தெரியல. அவங்க அம்மா பேர் தான் அன்னலட்சுமியோ ஏதோ, அதான் ப்ரோ தெரியும் எனக்கு. உண்மையில ரொம்பலாம் படிக்கல, ஒரு ஹிஸ்டரியில பார்த்தேன். இதுதான் ப்ரோ ஒரு அவர் தமிழாலே இல்ல ப்ரோ. இப்ப நான் நெஞ்சு தாட்டி சொல்லுவேன் ப்ரோ, தமிழாலே நான் சொல்லுவேன். அவரெல்லாம் சொல்ல அந்த எப்படி சொல்லுவாங்க, அருகதைன்னு சொல்லுவாங்க. அது நான் வந்து சொல்ல விருப்பப்படல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏண்டா அது வரைக்கும் மணினே போட்டிருக்கேன், இது என்ன துபாயில ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸா?
கட்சி ஒரு பத்திரிகை நடத்துது எங்கள் தேசம்னு. எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க? படிக்கிறது இல்ல. நாங்க மா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பிச்சை எடுத்து முப்பதாயிரத்துக்கு இந்த பத்திரிகை அடிச்சு கூட்டத்தில் விட்டு தூக்கி கட்டு கட்டா கிடக்கு.
இங்க வா. அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு
படைக்கு படைக்கலடி படைக்கல மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிரு.